தொடர்ந்து கனமழை பெய்து வரும் நிலையில் தஞ்சாவூர் மாவட்டம் காட்டூர் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட நெல் குவியலை அதிமுக பொதுச் செயலாளர் EPS பார்வையிட்டார். முளைத்த நெல்மணிகளை அவரிடம் காண்பித்து அழுத பெண் விவசாயிக்கு ஆறுதல் தெரிவித்தார் edappadi palaniswami. ராணிப்பேட்டையில் மழை வெள்ளத்தில் பழுதாகி நின்ற அரசு பேருந்தை தள்ளிச் சென்ற பயணிகள் வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. செம்பரம்பாக்கம் ஏரியின் நீர்மட்டம் 21 அடியை எட்ட உள்ள நிலையில் முன்னெச்சரிக்கையாக வினாடிக்கு 500 கன அடி நீர் திறப்பு. வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவு 4500 கன அடியாக அதிகரிப்பு. கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்கும் சூழலில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் அணைகள், ஏரிகள் ஆகியவை விரைவாக நிரம்பி வருகிறது. இந்த நிலையில் செம்பரம்பாக்கம் ஏரியில் இருந்து உபரி நீர் திறக்கப்பட்டது தொடர்பாக தன்னிடம் தகவல் தெரிவிக்காமல் ஏரியை திறந்தது ஏன் என அதிகாரிகளிடம் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கேள்வி எழுப்பினார். அதிகாரிகளே மக்கள் பிரதிநிதிகளாக மாறி அரசை நடத்துவதாகவும் பொதுப்பணித்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது எனவும் காட்டமாக வினவியதால் சலசலப்பு.
சார், அது ஒரு மக்கள் பிரதிநிதிகள் சேர்மனுக்கு தெரியல, மந்திரிக்கு தெரியல, எம்எல்ஏ எனக்கும் தெரியல, எம்பிக்கும் தெரியல, நீங்களே திறந்து விடுறீங்கன்னா எப்படி சார் அது? இந்த துறை வந்து அரசு துறை தானே, நீர்வளத்துறை அரசு துறை. மக்கள் பிரதிநிதிகிட்ட ஒரு வார்த்தை சொன்னால மரபுன்னா காலகாலமா எப்பவுமே சொல்லு. நானும் ஒரு 3 வருஷம் திறந்து விட்டுருக்கேன். போன வருஷமா சொல்லாம கொள்ளாம திறந்துட்டீங்க, தப்பு கிடையாது. நீங்க தரங்க, நீங்களே வந்து ஆட்சியாளர்களா நீங்களே மக்கள் பிரதிநிதியா மாறுங்க. அது வந்து மக்கள் நல்ல சரி. இப்ப நான் தானே இப்ப ஊர் ஊரா போக போறேன். திறந்துட்டாங்க, 500 அடி திறந்துருக்காங்க. கொஞ்சம் கவனமாக இப்ப எல்லா ஊருக்கும் போக போறேன். 12-13 ஊர் ப்ரோக்ராம் போட்டு இப்ப போக போறேன். இதெல்லாம் தப்பு இல்லை, இது சொல்லணும் இல்லை. இது நீங்களே மக்கள் பிரதிநிதி ஆகிட்டா அப்புறம் கவர்மெண்ட் அதிகாரிகளை கவர்மெண்ட் ரன் பண்ணிடலாமே.
உங்க துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்குன்னு தெரியல. போறேன் 10 கிராமத்துக்கு போறேன். நான் தானே போயிட்டு வந்து எல்லா கிராமத்துக்கும் எச்சரிக்கை சொல்ல போறோம், சாப்பாடு அரேஞ்ச் பண்ண போறோம், நீங்களும் பண்ண போறீங்க. திறந்து விட்டு கம்முன்னு உட்காந்துக்கிறீங்க. ஒரு வார்த்தை சொன்னா என்ன குறைஞ்சி போயிடும்? டிவியில பார்த்து நான் உங்களுக்கு 4-5 மணி நேரமா ட்ரை பண்றேன், போன் எடுக்க மாட்டேங்கிறீங்க. எத்தனை மிஸ்டு கால் இருக்கு பாருங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. இப்ப நான் எம்எல்ஏ விடுங்க, நான் பொறுமையா போறேன். இன்னொருத்தவங்க வந்தா பொறுத்துக்குவாங்களா? மக்கள் பிரதிநிதி வேலையை நீங்களே சேர்த்து செய்யறீங்கன்னா அப்புறம் எதுக்கு மக்கள் பிரதிநிதி? ஒரு மரபு இருக்குல்ல, காலங்காலமா பிரிட்டிஷ்காரன் பீரியட்ல இருந்த கூப்பிட்டு தான் வச்சு பூஜை போட்டு திறப்பாங்க. நீங்க அது மாதிரிலாம் செய்ய தப்பு. எங்களுக்கு எதனால எங்களுக்கு ஒரு சிறுமையும் இல்லை. உங்களை நீங்க சிரமப்படுத்த நினைச்சிட்டு இருக்கீங்க. நாங்க சிறுமை அடைய போறோம். மக்கள் பூசணிக்காய் ஒடிக்கிறீங்க, பூஜை போடுறீங்க, தேங்காய் ஒடிக்கிறீங்க. மக்கள் பிரதிநிதிக்கு ஒரு சேர்மன் இருக்காரு, இங்க ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்காரு, ஒரு எம்எல்ஏ எம்பி இருக்காங்க. ஒரு வார்த்தை சொன்னா என்ன கெட்டு போயிடும் உங்களுக்கு? அவ்வளோ பிரஸ்டேஜ். இவங்க எல்லாம் திறக்க கூடாது தண்ணிய, இவங்க எல்லாம் தொடக்கூடாது. வெறி பிடிச்சி போய் கிடையாதுங்க அந்த துறை. ஒரு அயோக்கிய பேங்க் பொதுப்பணி தலைவன் உட்காந்துருக்கான். இப்பதான் அந்த சாதி வெறியில இருந்து மீளுவாங்கன்னு தெரியும். நமக்கு தான் சொல்லலாம், எம்பிக்காக சொல்லலாம், மந்திரிக்காக சொல்லலாம், மந்திரிக்கும் சொல்றது, லோக்கல் மினிஸ்டருக்கும் சொல்றது இல்லை.
கேரளா வந்துள்ள ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் ஹெலிகாப்டர் சக்கரம் காங்கிரீட் தளத்தில் சிக்கியதால் பரபரப்பு. 4 நாள் பயணமாக ஜனாதிபதி முர்மு கேரள மாநிலத்திற்கு வருகை தந்துள்ளார். ஐப்பசி மாத பூஜையின் நிறைவு நாளான நேற்று அவர் சபரிமலையில் சுவாமி தரிசனம் செய்தார். பம்பா கணபதி கோவிலில் இருமுடி கட்டிக்கொண்டு அங்கிருந்து தேவஸ்தானத்தில் சிறப்பு வாகனம் மூலம் கோவிலுக்கு சென்ற ஜனாதிபதி சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்தார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் சிறப்பு மரியாதை செய்யப்பட்டது. ஜனாதிபதி ஒருவர் தன் பதவி காலத்தில் சபரிமலைக்கு செல்வது இதுவே முதல் முறையாகும்.
Hello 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 മുന്നോട്ട് തന്നെ കുറച്ചുകൂടെ കുറച്ചുകൂടെ അമ്പലത്തിന്റെ കുറച്ചും കൂടെ അടുത്ത് തന്നെ.
குஜராத்தில் உள்ள டகோர் கோவிலில் அன்னக்கூட திருவிழாவில் பல நூற்றாண்டுகள் பழமையான பாரம்பரியத்தில் 3000 கிலோவுக்கும் அதிகமான பிரசாதம் பக்தர்களால் எடுத்து செல்லப்பட்டது. ஈட்டி எறிதல் போட்டியில் அதிக தங்கப்பதக்கங்களை வென்று சாதனை படைத்த நீரஜ் சோப்ராவிற்கு இந்திய ராணுவத்தில் கௌரவ பதவி வழங்கப்பட்டுள்ளது. நீரஜ் சோப்ராவின் சாதனைகளுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். வருங்கால சந்ததியினருக்கு நீரஜ் சோப்ரா ஒரு உத்வேகமாக இருக்கிறார். நீரஜ் சோப்ரா ஒழுக்கம், அர்ப்பணிப்பு மற்றும் தேசிய பெருமை ஆகியவற்றின் உயர்ந்த கொள்கைகளை உள்ளடக்கியவர். விளையாட்டு, சகோதரத்துவம் மற்றும் ஆயுதப்படைகளுக்குள் உள்ள தலைமுறைகளுக்கு நீரஜ் சோப்ரா ஒரு உத்வேகமாக சேவை செய்கிறார் எனவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு சுற்றுலா வந்து திரும்பிய ஒரு பெண் டிக்டாக் சமூக வலைதளத்தில் இந்தியா பற்றி பேசிய வீடியோ தற்போது வைரலாகியுள்ளது. அவர் பேசிய அந்த வீடியோவில், நான் இந்தியா சென்று திரும்பியுள்ளேன், என் முதல் பயணமான இதுவே ஒரு வரலாற்று பயணமாகவும் இருந்தது என தெரிவித்துள்ள அவர், அந்த பயணத்தின் போது நான் கவனித்த சில விஷயங்கள் என இந்திய உணவு, உடை, பெண்கள் பாதுகாப்பு, சுகாதாரம், சுத்தமான குடிநீர், இந்திய மக்களின் நேர்மை என பலவற்றை குறித்தும் பேசிய வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது.
So I just got back from India, having never been there before. Almost as a practice of posterity, I want to reflect upon just some of the observations that I made while I was there. I do want to preface this with that, one, I'm a white person, obviously. I stayed with a friend that is from there, was with her basically the whole time I was in India. So that obviously colored my experience too. We were in South India. I was in Bangalore and Kochi. I also want to say that I would welcome any comments of people that are from India or have traveled to India. So the first thing that I want to say is that
சீனா தயாரிப்பு பொருட்கள் இறக்குமதிக்கு நவம்பர் 1ஆம் தேதி முதல் 155% வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நான் சீனாவுடன் நட்புறவுடனேயே இருக்க விரும்புகிறேன். ஆனால் வரி விதிப்பில் சீனா எங்களிடம் கடுமையாக நடந்து கொண்டது.
சீனாவுடனான வர்த்தக போட்டியில் அமெரிக்காவின் நலன்களை பாதுகாக்க வேண்டியது அவசியம். உலக நாடுகளை தன் பிடியில் வைத்திருக்க விரும்பும் சீனாவை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. சீனாவில் இருந்து இறக்குமதியாகும் அனைத்து பொருட்களுக்கும் வரும் நவம்பர் 1ஆம் தேதி முதல் 155% வரி விதிக்கப்படும் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா தனது தவறுகளை சரி செய்ய வேண்டும். இல்லையெனில் சீனா தனது உரிமைகளை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்று சீனா எச்சரிக்கை விடுத்துள்ளது.